என் பேர் சுனில் தேவ். நான் இந்த athomugam படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை வந்து ரீல் பெட்டி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட தரிகோ ஃபிலிம்ஸ் அப்படின்ற கம்பெனி வந்து கோ ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட ஹீரோ வந்து சித்தார்த் அண்ட் ஹீரோயின் வந்து சைத்தன்யா பிரதாப். ரெண்டு பேருக்குமே டெபியூட் தான். அநேகமாக எல்லாருக்குமே இது டெபியூட் ஃபிலிம் தான், எல்லாருக்குமே முதல் படம் தான், என்ன உட்பட. அப்புறம் கேமரா வந்து அருண் விஜயகுமார் பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் வந்து மணிகண்டன் முரளி பண்ணியிருக்காரு. பிஜிஎம் வந்து சரண் ராகவன் பண்ணியிருக்காரு. அப்புறம் எடிட்டர் வந்து இந்த படத்தோட எடிட்டர் வந்து விஷ்ணு விஜயன். ஸோ இவங்க எல்லாருமே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான், என்னோட லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸ் தான். சைத்தன்யா தவிர்த்து எல்லாருமே என்னோட லாங் டைம் ஃப்ரெண்ட்ஸு. இந்த படம் வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர். ஊட்டியில் நடக்கிற மாதிரியான, ஊட்டி குன்னூர் இந்த பகுதிகளில் நடக்கிற மாதிரியான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் தான் இது. இது ஒரு ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான்.
படத்தோட ஒரு ஒரு லட்சம்.
படத்தோட கதை என்னென்னா, படத்தோட டைட்டில் வந்து athomugam. athomugam அப்படின்னா என்னென்னா, அதாவது படத்தில் படத்தோட ஒரு மெயின் கோர் வந்து ஹிடன் ஃபேஸ் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ஹிடன் ஃபேஸ் அப்படின்றதுக்கு ஒரு தமிழ் அர்த்தம் வந்து நாங்கள் தேடிட்டு இருந்தோம், தமிழ் வார்த்தை தேடிட்டு இருந்தோம். அப்போ எங்களுக்கு வந்து athomugam அப்படின்ற ஒரு பழைய தமிழ் வார்த்தை கிடச்சிச்சு. ஹிடன் ஃபேஸ் அப்படின்றதுக்கு இணையான தமிழ் வார்த்தை கிடச்சிச்சு. ஸோ athomugam அப்படின்ற டைட்டிலை நாங்கள் வச்சோம். படத்தோட கதையை ரிவைல் பண்ணோன்னா, நாங்கள் ஆல்ரெடி டீசர் ட்ரெய்லர்லலாம் ஹீரோ வந்து அவரோட ஒய்ஃப் ஃபோனில் வந்து ஒரு ஸ்பை ஆப் இன்ஸ்டால் பண்ணுவார். ஹிடன் ஃபேஸ் அப்படின்ற ஸ்பை ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுவார். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வரும் படத்தில். ஸோ அதை தான் நாங்கள் டீசர் ட்ரெய்லர்லேயும் சொல்லியிருந்தோம். அவ்வளோதான் கதையை எங்களால் இப்போதைக்கு சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கிற ஒரு படம் அப்படின்றதுனால இதுக்கு மேலே எங்களால் ரிவைல் பண்ண முடியல.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து என் பேர் வந்து சித்தார்த். நான் athomugam படத்தில் வந்து லீடாக பண்ணியிருக்கேன். டைரக்டர் சொன்ன மாதிரி நானும் டைரக்டர் வந்து ஒரு டென் இயர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பு. அவர் இந்த கதை சொல்லும் போது அதோட பிளாட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சஸ்பென்ஸ் த்ரில்லர்னால இதில் இதை வந்து நம்ம புல் ஆஃப் பண்ண முடியும்னு நான் நினச்சேன். நல்லா பண்ணியிருக்க தான் நினச்சிருக்கேன். வேறு இந்த கதையில் வந்து சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக கொடுக்காது. இதை வந்து எல் ஷூட் பண்ண இடம் வந்து எல்லாமே வந்து நீலகிரி மாவட்டத்தில் எடுத்திருக்கோம். கிளைமேட்டிக் கண்டிஷன் ப்ளஸ் வந்து டெக்னிக்கலாகவே வந்து ஸ்ட்ராங்கான ஒரு படமாக தான் இருக்கும் நான் நம்புகிறேன்.
வணக்கம், என் பேர் சைத்தன்யா பிரதாப். நான் athomugam என்னோடய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம். எல்லாருக்குமே டெபியூ சொன்ன மாதிரி எனக்குமே தமிழில் டெபியூ தான். இதுக்கு முன்னாடி நான் ஒரு மலையாளம் படத்தில் பண்ணியிருக்கேன். அப்போது ஃபர்ஸ்ட் டைம் இதில் ஆடிஷன் பண்ணும்போது எனக்கு எப் லாங்குவேஜ் தான் முதல்ல பேரியராக வந்துருச்சு. ஆனால் இப்போது எல்லாமே கரெக்டாக இருந்து சிது அண்ட் சுனில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி Like I I can speak Tamil better now. So படம் வந்து என்ன சொல்கிறது, அதான் குன்னூர் மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷன் லொக்கேஷனில் பண்ணி இதில் நிறைய சஸ்பென்ஸ் எலிமெண்ட்ஸ் இருக்குது, இமோஷன்ஸ் இருக்குது, லவ் இருக்குது, எல்லா எல்லா அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது. ஒரு மிக்ஸ்ட் இமோஷ்னல் மூவியாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு, புதுதாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. And that's why I think I I this movie will be really really special for me. Yeah, thank you.
வித்தியாசமா பண்ணிருக்கீங்க சார். நிறைய படம் வந்து வந்திருக்கு, அது ஃபெயிலியரும் ஆயிருக்கு, சக்ஸஸ் ஆயிருக்கு.
இல்லை இதில் வந்து ஆமாம்
ஸோ இதுல என்ன வித்தியாசம் பண்ணிருக்கீங்க?
இல்லை இதில் வந்து இந்த இதில் வந்து டெக்னிக்கலி இது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான படமாக இருக்குங்க. டெக்னிக்கலினா எப்படி சொல்கிறேன்னா, இதோட திரைக்கதை வடிவமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒ ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, ஹீரோ வந்து ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டதுக்கப்புறம் ஹீரோ அந்த அந்த ஸ்க்ரீன் வழியாக என்ன பார்க்குறாரோ அதுதான் ஆடியன்ஸும் பார்ப்பாங்க. அவர் என்ன விஷுவல் பார்க்குறாரோ அதுதான் ஆடியன்ஸும் பார்ப்பாங்க. அது வழியாகவே அந்த திரைக்கதை போயிட்டே இருக்கும். பிரேக் பண்ணி அங்கே என்ன நடக்குதுன்னு நம்ம வந்து பிரேக் பண்ணி போயிருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி திரைக்கதை வடிவமாக இது நிச்சயமாக வந்து எல்லா படங்கள்லேருந்தும் புதுசாக இருக்கும்.
மலையாளத்துல இது மாதிரி ஒரு படம் வந்திருக்கு சார். ஸ்க்ரீனிங்லேயே வந்து ஸ்டோரி பண்ண மாதிரி, அது மாதிரி போகுமா ஸ்டோரி?
ஆமாம் ஆமாம் இல்லை அந் அது அந்த அந்த படமும் இருக்குது. அதோட அதுக்கும் முன்னாடி வந்து கொரியனில் ஒரு படமும் வந்திருக்கு. அது வந்து ஸ்க்ரீனை விட்டே வெளியே வந்திருக்காது. அந்த மாதிரி நான் சொல்லலை. அதுக்கும் இதுக்கும் வந்து கதையிலையோ எதுலேயும் சி சிமிலாரிட்டி இல்லை. ஒரு சிமிலாரிட்டி என்னென்னா, ஒரு டெக்னிக்கலி ஒரு மாதிரி புதுசான அப்ரோச் இருக்குன்றத அந்த விஷயம் மட்டும்தான் வந்து ஒரு ஒரு சிமிலாரிட்டியாக இருக்குமே தவிர கதையாவோ எதுவுமே வந்து சிமிலராக இருக்காது.
படத்துல அதே முகம் டைட்டில் இருக்க காரணம் என்ன?
அதான் நான் முன்னாடியே இப்போ இப்போ கூட சொல்லியிருந்தேன். அதோ முகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மறைச்சி வச்சிருக்க முகம் அப்படின்னு அர்த்தம். நாங்கள் கதை யோசிக்கும்போது கதையில் இருக்க கதாபாத்திரங்கள் நிறைய முகங்கள், அவங்க அவங்களுக்குள்ளே மறைச்சி வச்சிருக்க முகங்களை வெளிப்படுத்துறது தான் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக கதையில் இருந்துச்சு. அதே மாதிரி கதையுமே கூட முகத்தை மாற்றிக்கிட்டே இருக்கும். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும், அது முதல்ல ஒரு முகத்தை காட்டும், அதுக்கப்புறம் இன்னொரு முகமாக மாறும்னு மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கதையில் வந்து பிளாட் பாயிண்ட் வந்து கதையில் ஒரு ஒரு கேட் ஓப்பன் ஓப்பன் மாதிரி ஒரு முக்கியமான திருப்பமாக வந்து இந்த ஹிடன் ஃபேஸ் ஆப்பை வந்து ஒரு அப்ளிகேஷன், ஒரு ஸ்பை அப்ளிகேஷனை வந்து ஹீரோ வந்து ஹீரோயின் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணுறாரு அப்படின்றதா ஒரு முக்கியமான ஒரு ஒரு கதவை ஓப்பன் பண்ணி படத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகிற இடமா இருக்கும். ஸோ அந்த ஆப்புக்கு பேர் நாங்கள் ஹிடன் ஃபேஸ்னு வச்சோம். ஸோ அந்த அந்த ஹிடன் ஃபேஸ் அப்படின்ற வார்த்தைக்கு தமிழ் வார்த்தை நாங்கள் தேடணும். எங்களுக்கு இங்கிலீஷில் இந்த படத்துக்கு டைட்டில் வைக்கிறதுல உடன்பாடு இல்லை. ஸோ தமிழ் வார்த்தை தேடும்போது எங்களுக்கு பழைய ஒரு அதோ முகம், அந்த ஹிடன் ஃபேஸுக்கு அந்த அர்த்தத்தை தரக்கூடிய அதோ முகம்ன்ற வார்த்தை எங்களுக்கு கிடச்சிச்சு. பழைய இலக்கியங்கள்லாம் அது வந்து அந்த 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 வார்த்தை இருக்குது. ஸோ அதனால அதோ முகம்ன்ற டைட்டிலை வந்து நாங்கள் வச்சோம்.
ரெண்டு பேருமே புதுமுகம். இவங்க செலக்ட் பண்ண காரணம் என்ன? இல்லை கதையெல்லாம் கரெக்டாக சொன்னீங்களா உங்களுக்கு?
ஆ இவங்களை செலக்ட் பண்ண ஒன்று வந்து என்னென்னா, சித்து அண்ணா வந்து என்னோட ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். எந்த கதை நான் சொன்னாலும் அவரோட ஷேர் பண்ணுவேன். அப்புறம் நாங்கள் ப்ரொடியூசர் தேடினதுமே கூட தனியாக ப்ரொடியூசர் தேடணும்னு சொல்ல முடியாது. நான் தனியாக தேடினது தவிர்த்து இவரோட சேர்ந்தும் நான் நிறைய முறை ப்ரொடியூசர் தேடிட்டே இருந்தேன். ஸோ அப்படி தான் இந்த இந்த கதையுமே கூட லாக்டவுன் காலகட்டத்தில் சரி நம்மளே சின்னதாக ஒரு படம் பண்ணுவோம் சுனில், ரீல் பெட்டி ப்ரொடக்ஷன்லேயே நம்ம படத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு அவர் சொன்னப்போ நான் ஒரு ஐடியா வச்சுருந்தேன். இந்த ஐடியா வந்து நான் இந்த ஐடியாவுக்கு சில விஷயங்கள்லாம் தேவைப்படுதுன்னா அந் அந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த படத்தை வந்து ஆன் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொன்னப்போ அவர் அதுக்கான விஷயங்கள்லாம் ஆஸ் அ ப்ரொடியூசராக ரீல் பெட்டி ப்ரொடக்ஷன்லேருந்து அவர் சில விஷயங்கள்லாம் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு லொக்கேஷன்லாம் கூட்டிகிட்டு போய், எனக்கு ஒரு கதை கரு இருந்தப்போ நான் எந்த மாதிரி லொக்கேஷன் கேட்டனோ அந்த லொக்கேஷன்லாம் அவர் கூட்டிகிட்டு போய் காட்டி நான் லொக்கேஷன் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து திரைக்கதையே எழுத ஆரம்பித்தேன். ஸோ அப்படி தான் இவர் இவர் ப்ராஜெக்ட்குள்ளே வந்ததுன்றது தனியாக நடக்கலை, நாங்கள் சேர்ந்து தான் அந்த ப்ராஜெக்டை வந்து ஆன் பண்ணோம். சைத்தன்யா பிரதாப் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து நிறைய நியூ ஃபேஸ் தான் இருக்கணும்னு முதல்லே வந்து தீர்மானித்தோம். அதுக்கு நிறைய ஹீரோயின்ஸை வந்து நாங்கள் வந்து ஆடிஷன் பண்ணிகிட்டு இருந்தோம், புதுமுகங்களாக இருக்கவங்கள. அதில் வந்து இந்த கதாபாத்திரத்துக்கு சரியாக பொருந்துவாங்கன்னு இவங்க இவங்க கொடுத்த ஆடிஷனில் எங்களுக்கு தோணுச்சு. ஸோ அப்புறம் அவங்கள மீட் பண்ணி பேசும்போது இன்னுமே கூட எங்களுக்கு எங்களோட ரொம்ப கனெக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இவங்கள ஹீரோயினாக சூஸ் பண்ணிட்டோம்.
இந்த காலகட்டத்தில் சின்ன படம் ரிலீஸ் பண்ணலாம் ரொம்ப ஸ்ட்ரகிளான விஷயம். ஸோ எப்படி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ண போகிறீங்க? ஏன்னா tamil cinema வந்து பெரிய படம் தான் வந்து ஃபுல்லாக வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போது நாங்கள் வந்து இந்த படம் ஆரம்பிக்கும்போது வந்து ஓடிடி படமாக தான் எடு எடுக்க எடுக்க நினச்சோம். டூ தௌசண்ட் செகண்ட் லாக்டவுனுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணது. அப்போ வந்து இந்த ஓடிடி மூலமாக சின்ன படங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஓப்பன் இருந்துச்சு. ஸோ அப்போது நாங்கள் ஆரம்பித்தப்போ வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கிறதுனால ஓடிடி படம்னு எடுத்தாலுமே கூட நாங்கள் எடுத்து முடிச்சுட்டு போட்டு காட்டினதுக்கப்புறம் எல்லாருமே இது வந்து தேட்டரிக்கல் மூமெண்ட்ஸ் நிறைய இருக்குது, இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இதை நீங்கள் தேட்டருக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து என்கரேஜ் பண்ணதுனால சரி ஓகே தேட்டரிக்கல் ரிலீஸ்க்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் ட்ரை பண்ணி அப்புறம் தரிகோ எங்கள் கோ ப்ரொடியூசரான தரிகோ ஃபிலிம்ஸ்லேருந்தும் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கி தேட்டருக்கு கொண்டு தேட்டருக்கு கொண்டு வரது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது அதை பற்றி நிறைய பேர் இதுக்கு முன்னாடியே கூட சொல்லியிருப்பாங்க. ஒரு சின்ன படம் தேட்டருக்கு வர்றது கஷ்ட ரொம்ப நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அதில். ஆனால் வந்து என்னென்னா ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னா அது சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, மக்களுக்கு பிடிக்கிற விஷயம் இருக்குது அப்படின்னா அது எந்த பட்ஜெட் படமாக இருந்தாலும் ஓடும் அப்படின்றது தான் எல்லா காலகட்டத்துலையும் ப்ரூவ் ஆகிட்டே வருது. அதை நாங்கள் நம்பணும், எங்கள் படமும் அப்படி தான் இருக்குன்னு நம்பணும். ஸோ தேட்டருக்கு கொண்டு வரலான்னு ஒரு நம்பிக்கையோடு கொண்டு வரோம்.
சார், அவர் ஒரு பெரிய நடிகர் ஃபேமிலிலேருந்து வராரு. அவரை பற்றி நமக்கு தெரியும். அவர் இது வரைக்கும் சொந்த முயற்சி தான் இது வரைக்கும் மென்ஷன் பண்ணுவாங்க. எப்படி இருந்தது நடிப்பு வந்து?
ஆமாம், அது இதையும் நான் இப்போ இப்போ வரைக்கும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். படத்தில் வந்து யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்றதுலேருந்தே ஆரம்பிக்கிறேன். படத்தில் இது போ இவங்க இவங்க போக Sarithiran ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு, அந்த பிராங்க் Sarithiran. அப்புறம் நக்லைட்ஸ் கவி ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. முக்கியமாக அனந்த் நாக்னு ஒரு ஹீரோ இருக்கார், அவர் வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. ஸோ இது போக ஒரு கேமியோ வந்து அருண் பாண்டியன் சார் பண்ணியிருக்காரு. அருண் பாண்டியன் சார் வந்து சிதோனாவோட மாமா தான், தாய் மாமா தான். பட் இருந்தாலுமே கூட நாங்கள் தனியாக தான் அதை ட்ரை பண்ணோம். அவருமே நீங்கள் நாங்கள் அவர் இருக்காருன்றதுனால நாங்கள் கேமியோ போயெலாம் கேட்கல. படத்தை எடுத்துட்டு படத்தை முடிச்சுட்டு ஒரு ப்ரொடக்ஷன் ட்ரைலர் கட் ஒன்று கட் பண்ணிட்டு தான் கொண்டு போய் அவர்கிட்ட காட்டி இப்படி ஒரு கேமியோ இருக்குன்னு சொல்லி சொன்னோம். அவரும் வந்து அவரோட கேரக்டரை கேட்டுக்கிட்டாரு. கேட்டுட்டு அவர் நடித்து கொடுத்தாரு. இவர் வந்து அந்த ஃபேமிலியிலேருந்து வந்தாலுமே கூட அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்குமே அருண் பாண்டியன் சார் அதான் சொல்லுவார், நீங்களாக வெளியில் வரணும், நீங்களாக புஷ் பண்ணி வெளியில் வரணும், நான் ஹெல்ப் பண்ணக்கூடாது உங்களுக்கு, மேபி நீங்கள் வந்ததுக்கப்புறம் நான் ஏதாவது உங்களுக்கு ஒரு ஒரு சில உதவிகள் பண்ணலாமே தவிர என்னால் நீங்கள் வரக்கூடாதுன்றதை சொல்லிகிட்டே இருப்பார். இவருக்கும் அதுதான் சொன்னதாக எனக்கும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ நாங்களே வந்து ட்ரை பண்ணி பிச் பண்ணி இன்வெஸ்டர்ஸ் ரெடி பண்ணி ஃபண்டு ரெடி பண்ணி தான் அந்த படத்தை பண்ணோம்.
ஃப்ரேம்ல நிப்பாட்டினீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, ஒரே பாடி லாங்குவேஜ் இருக்கும். இது எப்படி வேறு
ஆமாம், அது இந்த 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 கேரக்டருக்கு இந்த மார்ட்டின்ற கேரக்டரில் வராரு. இந்த கேரக்டருக்கு என்ன வேணுமோ அதுக்கு அதுக்குன்னு ஒரு டிசைன் பண்ணி அதுக்குன்னு அவரை ட்ரைன் பண்ணி தான் பண்ணோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஷூட்டிங்க்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி அங்கே போயிட்டோம், லொக்கேஷனுக்கு போயிட்டோம், ஊட்டிக்கு போயிட்டோம். அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவுனா செலவு இருந்தாலுமே கூட நாங்கள் அந்த லொக்கேஷனுக்கே போய் ஹீரோ ஹீரோயினை மட்டும் வச்சுக்கிட்டு முக்கியமான சீன்ஸ் எல்லாம் வந்து ரிஹர்ஸ் பண்ணி தான் பண்ணோம். ஸோ அதனால் அதுக்கு ஒரு எஃபோர்ட் ஒன்று தனியாக போட்டோம்.